Hi friends, welcome to our channel KALAMS DREAM ACHIEVERS. நம்ம இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லா இதுலேயுமே வந்து previous year question paper வந்து டெய்லியும் வந்து என்ன பண்ணிட்டுருக்கோம், ஒரு 10 10 நிமிஷம் வந்து ரிவைஸ் பண்ணிட்டுருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா previous year question paper மட்டும் நீங்கள் தனியாக பார்க்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 1 மந்த் ஆயிரும். ஏன்னா அவ்வளோ இருக்கும். 2011லேருந்து 2000 இப்போ 24 வந்துச்சு, 23 வரைக்கும் நடந்தது நீங்கள் பார்க்கணுன்னா அதை மட்டும் பார்த்தாலே 1 மந்த்லேருந்து 2 மந்த் ஆயிரும். ஸோ டெய்லி 10 10 நிமிஷம் பார்க்கும்போது நீங்கள் எக்ஸாம்குள்ளே previous year question பேப்பரையும் முடிச்சிடலாம், நீங்கள் படிக்கிறதையும் டெய்லி கன்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ டெய்லியும் நம்ம சேனலில் 10 10 நிமிஷம் என்ன பண்ணுவோம், previous year question paper அனாலிசிஸ்னு போடுவோம். ஸோ அதை பார்த்துட்டே வாங்க. ஓகேங்களா? அப்போ தான் பழைய புக்கில் வந்து எப்படிலாம் கொஷின்ஸ் வந்திருக்கு அப்படின்றது தெரியும், புது புக்கில் இந்தந்த ஏரியாவில் நல்லா படிக்கணுன்றதும் தெரியும். சரி வாங்க பார்க்கலாம். 45வது கேள்வி வரைக்கும் வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், போன பார்ட்டில் பார்த்தாச்சு, போன 10 நிமிஷத்தில். ஓகேங்களா? ஸோ 46வது கேள்வியிலேருந்து இந்த பார்ட்டில் பார்க்குறோம். சரி பார்க்கலாம் வாங்க. பகுத்தறிவு கவிராயர் அப்படின்றவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. சரியான இணைன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ முதலாவது சரிதான். ஓகே, அடுத்தது உவமை கவிஞர் பெருஞ்சித்திரனார். இந்த கூற்று தவறு. ஏன் தவறு? உவமை கவிஞர் யாருன்னு பார்த்தோம்னா சுரதா. ஓகேங்களா? இந்த இடத்துல தவறாக கொடுத்துருக்காங்க. உவமை கவிஞர் வந்து சுரதா. பெருஞ்சித்திரனாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அவரை மாணிக்கம் அப்படின்றது அவருடைய இயற்பெயர், பெருஞ்சித்திரனார்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் அப்படின்னா வே ராமலிங்கனார். கரெக்ட் தான். ஏன்னா இவர் காந்திய கொள்கைகளை பின்பற்றினால இவருக்கு இந்த பெயர் வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இதுவும் கரெக்டு. அடுத்து புரட்சி கவிஞர் தாராபாரதின்றது தப்பு. புரட்சி கவிஞரை பொறுத்த வரைக்கும் யாருன்னு பார்த்தோன்னா பாரதி தாசன். ஓகேங்களா? புரட்சி கவிஞரை பொறுத்த வரைக்கும் யாரு? பாரதிதாசன். ஸோ இந்த இடத்துல வந்து தாரா பாரதின்னு கொடுத்துருக்காங்க. கவிஞாயிறு தான் தாரா பாரதி. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல தவறு. ஸோ சரியான இணைன்னு பார்த்தோன்னா 1 3 சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். முடியரசன் இயற்றாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, இது மூன்றும் முடியரசன் இயற்றிய நூல். நீலமகிம்ன்றது அவர் இயற்றாத நூல். ஓகேங்களா? நெக்ஸ்ட், பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னா பாரதிதாசன். ஓகேங்களா? பெண் அப்படின்னா பேதை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருக்கிற வரைக்கும் வந்து இந்த உலகம்ன்றது உருப்படாது, இந்த நாடுன்றது உருப்படாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ உருப்படல் அப்படின்றது சரிப்படாதுன்னு சொன்னவர் யாருன்னா பாரதிதாசன். நெக்ஸ்ட், கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம். ரெண்டுமே பாருங்களேன், கன்னியூவா பாரதிதாசன் பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ இவரை பற்றி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பாரதிதாசன் பற்றி இது ரெண்டு, இது இல்லாமல் இங்கேயும் பாருங்களேன், இந்த கூற்று பார்த்தோம்ல, இதில் பாருங்கள் புரட்சி கவிஞர். ஸோ இதுலேயே வந்து மொத்தம் 3 கொஷின் பாரதிதாசன் எங்கெங்கே இருக்காங்களோ அதெல்லாம் நல்லா தெளிவாக படிச்சு வச்சுக்கணும்னு தெரிஞ்சுக்கும். ஏன்னா இந்த நம்ம பார்த்தது இது வரைக்கும் 4 கேள்விகள், 4 கேள்விகளில் 3 கேள்விகளில் அவரை பற்றி கூற்று வந்துருச்சு. சரிங்களா? அப்போ பாரதிதாசன் பற்றி நல்லா படிங்க. ஓகே பார்க்கலாம். கல்வி இல்லாத பெண்கள் வந்து கலர் நிலம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா பாரதிதாசன். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். 50வது கேள்வி. பழமொழி வந்து சரியான பழமொழி எதுன்னு கேட்டிருக்காங்க. தெய்வம் ஒன்று நினைக்கும் நாம் ஒன்று நினைக்க, இது தவறு. நாம் ஒன்று நினைக்க ஒன்று நினைக்கும் தெய்வம், இதுவும் தவறு. இதுதான் சரி. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம், பழமொழி, சொலவடைகள் இந்த மாதிரி எங்கே இருந்தாலும் என்ன பண்ணணும், தெளிவாக படிச்சுக்கணும். பழமொழி தானே, இது எதுக்கு கேட்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. நெக்ஸ்ட்டு, மோனை தொடை எத்தனை வகைப்படும்னு கேட்டிருக்காங்க. 8 வகைப்படும். ஆல்ரெடி இந்த 8 என்னென்ன, இப்போ கூளை மோனை, மேற்கதுவாய், கீழ்கதுவாய், இந்த மாதிரி என்னன்னு சொல்லிட்டு மோனை வகைகளுக்கு ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ நம்மளோட தமிழ் சிலபஸ் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்கும், எடுத்து பாருங்கள். ஓகேங்களா? இதில் ஜஸ்ட்டு அப்படின்னா என்னென்னு மட்டும் சொல்கிறேன்.
ஜஸ்ட் அப்படின்னா என்னென்னு மட்டும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து இணை மோனை. இணை மோனைனா என்னென்னு சொல்லுவாங்கன்னா 1 2ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இணை மோனை அப்படின்னா ஒன்றாவது எழுத்தும் ரெண்டாவது ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய முதல் சொல்லக்கூடிய முதல் எழுத்தும் இரண்டாவது சொல்லக்கூடிய முதல் எழுத்தும் சேர்ந்து வரது இணைமோனை. இப்போ எடுத்துக்காட்டுக்கு 4 வாக்கியம் இருக்குன்னா இதில் இங்கே இருக்கக்கூடிய முதல் எழுத்தும் இதில் இருக்கக்கூடிய முதல் எழுத்தும் சேர்ந்து வந்தால் அது இணை. ஓகேங்களா? இதே பொழிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா 1 3 சேமாக வரும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு அப்படின்னா ஒன்றாவதும் நான்காவது இருக்கக்கூடிய முதல் எழுத்து சேமாக வரும். ஓகேங்களா? கூளை முனையை பொறுத்த வரைக்கும் 1 2 3. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மேற்கதுவாயை பொறுத்த வரைக்கும் 1 3 4. கீழ்கதுவாயை பொறுத்த வரைக்கும் 1 2 4. முற்றுமுனையை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த 4 இது கொடுத்துருப்பாங்க. 4 வார்த்தையில் 4 வார்த்தையில் முதல் இருக்க 4 வார்த்தையில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து சேமாக வரும். கா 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 அந்த மாதிரி. ஓகேங்களா? சேமாக வர்றது முற்றுமுனைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன் தான். ரிப்பீட்டடாக வந்து மோனை தொடை. ஓகேங்களா? இதில் வகைகளோட இதில் வந்து கொஷின்ஸ் வந்துட்டே இருக்குது. ஓகேங்களா? ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அந்த வீடியோ தெளிவாக பாருங்கள். நெக்ஸ்ட் பார்க்கலாம். புனிதமுற்ற மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தகசாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். இதில் மோனை சொற்கள் கேட்டிருக்காங்க. மோனை சொற்கள்ன்றது முதல் எழுத்து சேர்ந்து வரதுன்றது தான் மோனை சொல்னு சொல்லுவோம். ஸோ முதல் எழுத்து இதில் சேமாக வந்திருக்கா எங்கெங்கன்னு பார்க்கலாமா? பூ பூ சேமாக வந்திருக்கா. இந்த இதில் வேறு எதுலையுமே மக்கள் புதுன்றதுல இங்கே பூ வந்திருக்குன்னு போடக்கூடாது. ஏன்னா முதல் எழுத்து. ஓகேங்களா? இது ஐந்தாவது எழுத்து, இடையில வந்திருக்கிறதை எடுத்துக்கக்கூடாது. ஓகேங்களா? அப்போ இதில் மோனைன்னு பார்த்தோம்னா புனிதமுற்று புத்தகசாலை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் 53 எவ்வகை வாக்கியம் என கண்டறிகன்னு கொடுத்துருப்பாங்க. கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா எழுதாமல் இருக்க மாட்டா அப்படின்னா எழுதிடுவான்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ கரெக்டான சொல்ல தான் சொல்ல வராங்க. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் மாற்றி சொல்லியிருக்காங்க. அப்போ இது என்னதுன்னா பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். அதாவது எதிர்மறை வாக்கியம் தான், ஆப்போசிட்டாக தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன பண்ணலை, பொருள் மாறலை. எப்படி பொருள் மாறலை? ஏன்னா அவள் கட்டுரை எழுதிடுவா அப்படின்னு சொல்கிறத தான் எழுதாமல் இராள், எழுதாமல் இருக்க மாட்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன, பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். நெக்ஸ்ட் கட்டளை தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிகன்னு கொடுத்துருப்பாங்க. அரசு ஆணை பிறப்பித்தது அப்படின்றது கட்டளை தொடர் கிடையாது. இது வந்து ஜஸ்ட் ஒரு செய்தி தொடர் மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? இதில் பாருங்களேன், அண்ணனோடு போ, அண்ணனோட போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை போடுவாங்களே வீட்டில், அந்த மாதிரி. தமிழை படி அப்படின்ற மாதிரி, கூடு கட்டு அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? இதில் ஒரு ஆர்டர் மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு செய்தி வாக்கியம். ஸோ இது தவறு. நெக்ஸ்ட் விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. 5 மாடுகள் மேய்ந்தன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் சரியான இது பார்த்தோன்னா எத்தனை மாடுகள் மேய்ந்தன, எவ்வளவு மாடுகள் மேய்ந்தனன்னு போடக்கூடாது, இது தவறு. ஓகேங்களா? மாடுகள் மேய்ந்தனவான்றதும் கரெக்டு, சாரி தவறு. எத்தனை கவுண்ட் இருக்கோ அதுக்கு தான் நம்ம வந்து மேக் பண்ணணும். ஓகேங்களா? மாடுகள் என்ன செய்கின்றன, இதெல்லாம் பார்க்கும்போது என்ன செய்கின்றன இதுவும் கரெக்டாக தானே இருக்குது, அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. கவுண்ட் வந்தால் கவுண்ட்டுக்கு எத்தனை அப்படின்ற மாதிரி தான் போடணும். நெக்ஸ்ட்டு 56 விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. அப்போ விடைக்கேற்ற வினாவிலே பாருங்களேன் 2 கேள்விகள் வருது. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து இங்கு நகர பேருந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நிற்கும் அப்படின்னு முடிச்சிருக்கா, அப்போ நிற்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் 57, உலகம் தமிழ்மொழி வாழட்டும் உள்ள வரையிலும். இதில் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தீங்கனாலே கண்டுபிடிச்சலாம். தமிழ்மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் சரி. ஓகேங்களா? இது வந்து நம்ம ரீடிங் ப்ராக்டிஸில் கண்டுபிடிக்கிறதா சரியான தொடர். நெக்ஸ்ட்டு, தம்பி படி சங்க தமிழ் நூலை என்று கூறினார் கவிஞர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது, என்று கூறினார் கவிஞர் சங்க தமிழ் நூலைப்படி, நூலைப்படி கவிஞர் சங்கத்தமிழ். இதில் வந்து சரியானது பார்த்தோன்னா தம்பி சங்கத்தமிழ் நூலைப்படி என்று கவிஞர் கூறினார் அப்படின்றதா சரி. அப்போ டி தான் கரெக்டு. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், சரியான அகரவரிசை. அகரவரிசையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா அ ஆ இ இருக்குல்ல, அதில் நல்லா தெரிஞ்சாதான் நம்மளால் செலக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு அ ஆ இ பொறுத்த வரைக்கும் காங்காச்சா வரிசை தான் ஃபஸ்ட்டு தான் காங்காச்சா வரிசையில் காதான் வரணும். அப்போ இங்கே பாருங்களேன், இதுலேயும் கா வரல, இதுலேயும் கான்றது வரல, முத்துன்றதுல மா வரிசை தான் வந்திருக்கு, மரகதம்லேயும் வரல. அப்போ இதுதான் ஆன்சர். இது ஃபஸ்ட்டு இதை பார்த்தோன்னே நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? ஏன்னா இதுவும் கா வரிசை வரல, இதுவும் கா வரல, இதுவும் கா வரல. கா வரலனா முதல் எழுத பாருங்கள், இதுலேயும் கா இல்லை, இதுலேயும் கா இல்லை, இதுலேயும் கா தான். கோமேகதத்தில் கா இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். பெயர் சொற்களை அகரவரிசை. அகரவரிசைனால என்ன சொன்னேன்? அ ஆ இ தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு அ ஆ இ ல ஏதாச்சும் ஒரு எழுத்து இருக்கான்னு செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு தான் அடுத்து போடணும். அ ஆல இங்கே இதுலேயும் ஆன்றது இருக்குது, இதுலேயும் ஆன்றது இருக்குது. ஓகேங்களா? அப்போ அதுக்கு அடுத்த எழுத்துக்கு போயிடணும். அப்போ அ ஆ இ ஈ வரிசையில் வேறு ஏதாச்சும் இருக்கான்னு பாருங்கள். அடுத்ததில் இங்கே ஓன்றது இருக்குது, அ ஆ இ வரிசையில் இருக்குது, ஆனால் இங்கே இல்லை. ஓகேங்களா? அப்போ இதுதான் சரி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அ ஆ இ ஈ வரிசையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் போடும். நெக்ஸ்ட்டு, தேடுன்றதோடைய வினை முற்றுச்சொல் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தேடுன்றதோட வினை முற்றுச்சொல் வந்து தேடினார். எப்படி அப்படின்னா தேடிய இது வந்து பெயரெச்சம். ஓகேங்களா? ஏன்னா யான் முடிஞ்சிருக்கு. நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா ஈ கூட்டல் ஆண் வரும். ஓகேங்களா? யா அப்படின்னா ஆ அப்படின்னு முடியும். அப்போ ஈ கூட்டல் ஆ, ஆ வந்தால் அது பெயரெச்சம். ஓகே, அடுத்து தேடி இது வினையெச்சம். ஓகேங்களா? ஏன்னா ஈன்னு முடிஞ்சிருக்கு, இது வினையெச்சம். தேடுதல் அல்னு முடிஞ்சால் இது தொழிற்பெயர். அப்போ இது மூணையும் நீங்கள் ரிஜெக்ட் பண்ண கற்றுக்கிட்டீங்கனாலே ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஆன்சர் என்ன? தேடினார். நெக்ஸ்ட்டு 62வது கேள்வி. வெண்பா இது என்ன ஓசை அப்படின்னா செப்பல் ஓசை. ஓகேங்களா? வெண்பா செப்பல் வாங்கினா அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அடுத்தது ஆசிரியப்பா. ஆசிரியப்பா வந்து என்ன ஓசை? அகவல் ஓசை. ஆ ஆன்னு தான் வரும். ஸோ இதை ஈஸியாக வச்சுக்கலாம். அடுத்தது கள்ளிப்பா. கள்ளிப்பான்னு சொல்லிட்டேன், களிப்பா. ஓகேங்களா? களிப்பான்றது துள்ளல் ஓசை. ஓகேங்களா? களி அப்படின்னா அந்த உளுந்தங்களி இந்த மாதிரிலாம் கேப்பக்களி இந்த மாதிரிலாம் கிண்டுவாங்கல்ல, அப்போ வந்து இப்போ இருக்கவங்களுக்கு தான் பிடிக்காது. அப்போல்லாம் களி கிண்டாங்கனாலே துள்ளி குதிச்சு ஓடி போவாங்க சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி. ஓகேங்களா? அடுத்தது வஞ்சிப்பா. வஞ்சிப்பானா தூங்கல் ஓசை. யாராவது வஞ்சிப்பா வஞ்சுதல் அப்படின்னா திட்டுதல்னு அர்த்தம். ஓகேங்களா? வீட்டில் யாராச்சும் திட்டிட்டாங்கன்னா என்ன பண்ணிடுவோம்? வந்து அழுதுகிட்டே தூங்கிடுவோம். அப்போ தூங்கல் ஓசை. இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆன்சர் பார்க்கலாமா? வெண்பானா செப்பல் ஓசை 3, ஆசிரியப்பானா அகவல் ஓசை 4, களிப்பா அப்படின்னா துள்ளல் ஓசை, வஞ்சிப்பா அப்படின்னா தூங்கல் ஓசை. ஓகேங்களா? அப்போ இதுதான் ஆன்சர். இந்த சைடில் நம்பர் போடுவீங்க பார்த்தீங்களா, அந்த மெத்தடை விட்டுருங்க, இந்த மாதிரி தான் போடணும். ஓகேங்களா? சைடில் இப்போ போடுறவங்க எப்படி போடுவாங்கன்னா துள்ளல் ஓசைன்றதுக்கு 3, வஞ்சிப்பான்றதுக்கு 4, இதுக்கு 1, இதுக்கு 2ன்னு போடுவாங்க. ஆனால் இந்த இதுக்கு இது கரெக்டாக வரும், ஆனால் எல்லாத்துக்கும் இது கரெக்டாக வராது. ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு ஒரு மெத்தட் சொன்னேன்ல, எதுக்கு எதை மேட்ச் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை போடுங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள்.
ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. Gold biscuit. இது வந்து புக்கில் இருக்கிறது தான். ஓகேங்களா? புக்கில் இருந்தால் அப்படியே எடுத்திருக்காங்க. ஸோ புக்கில் இருக்க நீங்கள் ஆங்கில சொல்லுக்கு தமிழ் சொல் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஓகேங்களா? கோல்டு பிஸ்கட்னா தங்கக்கட்டி. இது ஈஸியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. வவ்வல் அப்படின்னா உயிர் எழுத்து, இது நமக்கு தெரியும். அப்போ 3. அடுத்து கான்சோனன்ட் அப்படின்னா மெய் எழுத்து. ஓகேங்களா? கான்சோனன்ட் என்னது? மெய் எழுத்து. இதுவும் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அப்போ 1. ஹோமோகிராஃப், ஹோம் அப்படின்னு இந்த ஹோமோ அப்படின்ற வார்த்தை வந்து ஹோமோ ஹெட்ரோன் ரெண்டு வார்த்தை இருக்கும். ஹோமோனாலே சேம்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ ஒப்பு எழுத்து. ஓகேங்களா? அடுத்தது மோனோ, மோனோனாலே 1ன்னு அர்த்தம். மோனோ டை, டைனா 2. ஓகேங்களா? ட்ரைனா 3. இது வந்து நீங்கள் கெமிஸ்ட்ரியில் படிப்பீங்க. ஓகேங்களா? ஓகே, ஹோமோனாயே அப்போ ஒப்பெழுத்து. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்போ மேட்ச் பண்ணுவோமா? வவ்வலுக்கு உயிரெழுத்து 3, கான்சோனன்ட் மெய்யெழுத்து 1, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து 4, மோனோலிங்குவல் ஒரு மொழி. அப்போ 3 1 4 2 அப்படின்றத ஆன்சர். 3 1 4 2. ஓகேங்களா? ஓகே, இந்த சைடில் ஒரு நம்பர் போட்டதை விட்டுருங்க. இப்போ இதுக்கு பாருங்களேன், 1ன்னு போடுவீங்களா? இதுக்கு 2, சாரி ஒரு நிமிஷம் இருங்க. மெய்யெழுத்துக்கு இங்கே 2ன்னு போடுவீங்க. ஓகேங்களா? ஹோமோகிராஃப்க்கு இங்கே 3, மோனோலிங்குவல். அப்போ 2 4 1 3ன்னு வரும். அப்போ ஆன்சர் என்ன தப்பாயிரும். ஆன்சர் என்ன? 2 4 1 3ன்றதை ஆப்ஷன்ஸில் சில டைம் வச்சுருவாங்க. ஸோ இதுதான் ஆன்சர் 3 1 4 2. ஓகேங்களா? ஓகே, இது எல்லாமே புக்கில் இருந்து தான் கேட்டிருக்காங்க, வெளியிலேருந்து கேட்கல. புக்கில் கதை மட்டும் தெளிவாக படித்தா போதும். அடுத்தது 65. நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி முடித்த மாதாங்கு தடக்கை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த முல்லைப்பாட்டில் இடம்பெற்ற நனந்தலை உலகம் அப்படின்றது எந்த இதை வந்து எந்த பொருளில் வருதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் தெளிவாக பார்க்கணும், இது வந்து புக்லேயே நம்ம இருக்கிறது தான். ஆனால் எதிர்ச்சொல்ன்ற வார்த்தையை நம்ம நோட் பண்ண மாட்டோம். நனந்தலை உலகம் பார்த்தோன்னே அகன்ற உலகம். ஏன்னா நம்மளுக்கு புக்கில் இருக்குது நனந்தலை உலகம் என்னும் சொல்லின் பொருள் அகன்ற உலகம்னு இருக்குது. பார்த்தோன்னே நிறைய பேர் இந்த கொஷின் வந்து தப்பு பண்ணியிருக்காங்க. ஏன் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அகன்ற உலகம்னு போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்கன்றதை நோட் பண்ணணும். அப்போ அகன்ற உலகத்துக்கு எதிர்ச்சொல் சிறிய உலகம். இது படித்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? ஓகே, ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து எத்தனை பண்ணியிருக்கோம் அப்படின்னா இது வரைக்கும் வந்து 65வது கொஸ்டின் வரைக்கும் இப்போ என்ன பண்ணியிருக்கோம் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். 10 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? நம்ம டெய்லி 10 10 நிமிஷம் பார்ப்போம், தாராளமாக போதுமானது. ஓகேங்களா? ஏன்னா ஒர்க்குக்கு போயிட்டு வரவங்க இருப்பீங்க, டெய்லி படிக்கிறவங்க இருப்பீங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருப்பீங்க. டெய்லி 10 நிமிஷம் தான் பார்க்க முடியும். ஏன்னா நீங்கள் படிக்கிறதும் இருக்கும், சைடில் தான் நீங்கள் previous year question paper analysis பண்ண முடியும். இதையும் மெயினாக வைக்க முடியாதுன்னு தான் 10 நிமிஷம் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த 10 நிமிஷத்தை பார்த்து முடிச்சோடனே திருப்பி வந்து என்ன பண்ணுங்க, படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.